ஹாய் மக்களே வணக்கம். நம்ம நத்தம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் தலைமை ஆசிரியரும் ஆசிரியர்கள் அனைவரும் சேர்ந்து குழந்தைகள் தினத்துக்கு மதியம் விருந்தளிச்சிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் பிரியாணி, அதே மாதிரி சுண்டல், கத்திரிக்காய் கூட்டு, கேசரின்னு வந்து மதியம் தடபுடலாக அனைத்து மாணவர்களுக்கும் ஒரு விருந்து கொடுத்துருக்காங்க குழந்தைகள் தினத்துக்கு. ஸோ அனைவரும் சேர்ந்து அவங்களோட ஷேரிங்ஸ் கொடுத்து தான் இது வந்து முழுக்க முழுக்க மாணவர்களுக்காக செஞ்சுருக்காங்க. நல்ல ஒரு முன்னெடுப்பாடு. ஸோ அனைத்து இந்த மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூலில் பண்ணுறதெல்லாம் பெரிய விஷயம். அனைத்து ஆசிரியர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த நன்னாளில் கவர்மெண்ட் வந்து ஒரு இயக்கத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த நன்னாளில் மகிழ் முற்றம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இந்த திட்டத்தோட நோக்கம் என்னென்னா, நம்ம தமிழக அரசு அதாவது மாணவர்களிடையே வந்து ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியை உருவாக்கணும் அப்படிங்கிறதும், வேற்றுமை இல்லாத ஒரு சமுதாயத்தையும் சமுதாயத்து மேலே ஒரு அக்கறையும் சோசியல் சர்வீஸ் பண்ணணுங்கிற ஒரு நோக்கத்தோடையும் கொண்டு வந்தது. இதில் வந்து அரசியல் சார்ந்த கருத்துக்களை வந்து ஒரு நாடாளுமன்றம் மாதிரி அவங்களுக்குள்ளேயே ஏற்படுத்தி அந்த மாதிரி 5 டீமாக, அதாவது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல்னு மாணவர்களுக்கிடையே அந்த 5 டீமாக ஒட்டுமொத்த ஸ்கூலையும் பிரித்து அதுக்கு 5 டீமுக்கு ஒவ்வொரு ஆசிரியர்களை நியமித்து அந்த ஆசிரியர்களுக்கிட 2 தலைவர்களை நியமித்து ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம் முன்னெடுப்பாக வந்திருக்கு. இதனால் மாணவர்கள் நிறைய குவாலிட்டி, அதாவது டீம் ஒர்க்கு, லீடர்ஷிப் குவாலிட்டிலாம் கண்டிப்பாக டெவலப் பண்ணிக்குவாங்க. இது வந்து நம்ம அரசாங்கம் வந்து நவம்பர் 14 சில்ட்ரன்ஸ் டேக்கு தான் இதை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த குழந்தைகள் தினத்துக்கு ஆக்கப்பூர்வமான ஒரு திட்டம், சிறந்த தலைமை பண்புகளை மாணவர்கள் வளர்த்துக்கிறதுக்கு இது ஒரு சிறந்த திட்டம்னே நான் சொல்லுவேன். ஸோ இதை வந்து மந்த்லி ஃபாலோ பண்ணி எந்த டீம், எல்லா டீமுக்கும் ஒவ்வொரு கலர்ஸ் கொடுத்துருக்காங்க குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தலுக்கு. ஸோ எந்த டீம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்க, அதாவது டிசிப்ளினாக இருக்கிறது, வருகை பதிவு, இது மாதிரி சுற்றுப்புறத்தை தூய்மையாக வச்சுக்கிறது, இது எல்லாமே இந்த கேட்டகரியில் வரும். யார் இதை வந்து பர்ஃபெக்டாக பண்ணுறாங்களோ அந்த டீமோட கொடி அடுத்து வர ஒரு மாதத்துக்கு வந்து அதாவது அந்த ஸ்கூலில் பறக்கிறதா சொல்லுவாங்க, பறக்க விடுவாங்களாம். ஸோ இது மாணவர்களை இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக நிறைய பண்ணுறதுக்கான ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ இது நல்ல திட்டம் நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து சில்ட்ரன்ஸ் டேக்கு உங்கள் குழந்தைங்களுக்கு, இல்லை நீங்கள் டீச்சராக இருக்கீங்கன்னா என்ன உங்கள் ஸ்கூலில் செஞ்சீங்க, இந்த திட்டத்தை பற்றி உங்களோட கருத்தை பதிவிடுங்க. இந்த திட்டத்தை யாரெல்லாம் மிஸ் பண்ணுறீங்க? கண்டிப்பாக நான் மிஸ் பண்ணுறேன். எல்லா குழந்தைங்களுக்கும் ஒன்ஸ் அகேன் சில்ட்ரன்ஸ் டே வாழ்த்துக்கள்.